அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் போர் நிறுத்தம், ரஷ்ய அதிபர் புடினுக்கு உலகத் தலைவர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும், இங்கிலாந்து பிரதமர் அவசர கோரிக்கை. உக்ரைனில் போர் நிறுத்தம் தொடர்பாக புதினுக்கு உலகத் தலைவர்கள் அனைவரும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் சுமார் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் இராணுவ மற்றும் பொருளாதார உதவிகளை செய்து வருகின்றன. அதே சமயம் ரஷ்யாவுக்கு வடகொரியா, ஈரான் மறைமுகமாக உதவி வருகின்றது. இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். சமீபத்தில் சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் 30 நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டு வரும் முடிவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மேலும் உக்ரைனின் போர் நிறுத்த திட்டம் குறித்து கருத்து வெளியிட்ட ரஷ்ய அதிபர் புடின், போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்க ரஷ்யா தயாராக உள்ளது என்றும், ஆனால் போர் நிறுத்தத்தின் விதிமுறைகள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் புதின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனில் போர் நிறுத்தம் கொண்டுவர புதினுக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் புதின் விரைவில் பேச்சுவார்த்தைக்கு வருவார் என்றும் கீர் ஸ்டார்மர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். காசாவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த நடவடிக்கைகள் இழுபறி ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்கு முன்னின்று செயற்படுவதாக இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்கள். தன்னுடைய சொந்த அரசியல் லாபங்களுக்காக நெதன்யாகு இந்த போர் நிறுத்தத்தை குழப்புவதற்கும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கச்சாத்திடாமல் இருப்பதற்கும் பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பலரும் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் இன்று நடத்திய வான்வழி தாக்குதலில் பெய்ட் லாகியா நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 8 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் 14 பேர் வரை காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாக காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் கடந்த ஒரு வார கால பகுதியில் மட்டும் இஸ்ரேலின் தாக்குதலில் 24 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஐநா அமைப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. கியூபாவில் நேற்று திடீரென ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான மின்வெட்டு காரணமாக அந்த நாட்டின் பல்வேறு மாகாணங்கள் இருளில் மூழ்கியது. கியூபா தலைநகரான கவானா அருகில் உள்ள தேஸ்மெரோ துணை மின் நிலையத்தில் நேற்றிரவு மின்தடை ஏற்பட்டது. இதன் காரணமாக தெற்கு கியூபா உள்ளிட்ட நாட்டின் பல மாகாணங்களில் லட்சக்கணக்கான மக்கள் இருளில் மூழ்கியுள்ளார்கள். இது தேசிய மின்சாரத்துறையின் தோல்வி. இதனை சரி செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது என கியூபா எரிசக்தி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த மின்தடையை தொடர்ந்து ஹவானா உள்ளிட்ட பல மாகாணங்களில் ஜெனரேட்டர்கள் உள்ள இடங்கள் அன்றி மற்ற இடங்கள் இருளாக உள்ளது. இணைய சேவையும் நாடு முழுவதும் பாதிப்படைந்துள்ளது. அதிக தேவை ஏற்படும் பீக் அவர் நேரங்களில் பொதுவாக 3250 மெகாவாட் மின் தேவை இருக்கும். ஆனால் தற்போது மின்தடையால் 1380 மெகாவாட் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் மொத்த மின் தேவையில் 42% பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சமீபமாக ஏற்பட்ட மின்தடை சம்பவங்களில் இது மிகவும் பெரியது இல்லை என்றும் கூறப்படுகின்றது. கியூபா கடந்த ஆண்டு இறுதியில் மட்டும் 3 பெரிய மின்சார செயலிழப்புகளை கண்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியில் இருந்த இந்நாடு முழுவதுமாக தற்போது இருளில் மூழ்கியது. இங்குள்ள மின்சார கட்டுமானங்கள் அடிக்கடி செயலிழக்கின்றன. முக்கிய வேலை நேரங்களில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் இருளில் மூழ்குகின்றன. எரிபொருள் பற்றாக்குறை மற்றும் பழமையான உட்கட்டமைப்பு காரணமாக இவை நிகழ்வதாக கூறப்படுகின்றது. பெரும்பாலான இடங்களில் சமைப்பதற்கும் நீர் எடுப்பதற்கும் மின்சார தேவை உள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடு முழுக்க 12க்கும் மேற்பட்ட சூரிய மின் உற்பத்தி பூங்காக்களை நிறுவ அரசு முடிவெடுத்துள்ள நிலையில் இந்த ஆண்டு அவை செயல்பாட்டுக்கு வரவுள்ளது. இதனால் மின்தடை பிரச்சினைகள் படிப்படியாக குறையும் என கியூபா மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். மின்தடை பிரச்சினைகள் காரணமாக கடந்த 2021, 2022, 2024 ஆகிய ஆண்டுகளில் அரசுக்கு எதிராக பெரும் போராட்டங்கள் கியூபாவில் வெடித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் SCO பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு மார்ச் 26, 27 ஆகிய தேதிகளில் சீனாவில் நடைபெறவுள்ளது. இதில் SCO உறுப்பு நாடுகளின் எதிர்கால பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. China, Russia, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan, Belarus ஆகிய 10 நாடுகள் SCO உறுப்பினர்களாக உள்ளார்கள். இந்த அமைப்பு பயங்கரவாத பிராந்திய பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை கொண்டது. நிகழாண்டு SCO தலைவர்கள் மாநாட்டுக்கு சீனா தலைமை தாங்கியுள்ளது. இதையடுத்து அரசியல், பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொடர்பு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை சீனா நடத்தி வருகின்றது. அந்த வகையில் வரும் 26, 27 ஆகிய தேதிகளில் SCO பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு நடைபெறவுள்ளதாக அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜாங் ஜியாகாங் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளார். இதற்காக அனைத்து உறுப்பு நாடுகளின் தலைவர்களும் சீனாவில் ஒன்று கூட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி 79 வயதான ரொட்ரிகோ டுடார்டே சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னிலையில் ஆஜரான முதல் ஆசிய தலைவராக பதிவாகியுள்ளார். அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பகுதியிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நீதிமன்ற நடவடிக்கைகளில் இணைந்து கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ரொட்ரிகோ டுட்டர்டே நீண்ட தூரம் பயணம் செய்ததை கருத்தில் கொண்டு நீதிபதி இதற்கான அனுமதியை வழங்கியிருந்தார். போதைப் பொருளுக்கு எதிரான யுத்தத்தின் போது இவர் 30,000க்கு அதிகமான பொதுமக்களை படுகொலை செய்தார் என சர்வதேச நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. 2016 முதல் 2022 வரை பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதியாக பதவி வகித்த ரொட்ரிகோ டுட்டர்டே கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் விமானம் மூலம் ரொட்ரிகோ டுட்டர்டே நெதர்லாந்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளில் அவர் வீடியோ மூலம் கலந்து கொண்ட வேளை அவரது குற்றங்கள் குறித்து தெரிவிக்கப்பட்டதுடன் அவருக்கு தன்னை நியாயப்படுத்துவதற்கான உரிமைகள் குறித்தும் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது பலவீனமானவராக காணப்பட்ட பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ டுட்டர்டே தனது பெயர் விவரங்களை உறுதி செய்தார். இதேவேளை தனது கட்சிக்காரர் பிலிப்பைன்ஸில் இருந்து கடத்தப்பட்டுள்ளார் என பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதியின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்றைய தினம் தீப்பிடித்த வேளை அனைத்து பயணிகளும் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதாக ஆரம்பகட்ட செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் தற்போது அந்த விமானம் தரையிறங்கும் போது ஏற்பட்ட தீ விபத்தில் 12 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. விமானத்தின் சரக்குகளை பயன்படுத்தி பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். பயணிகளுக்கு காயங்கள் ஏற்பட்டதால் அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். குறிப்பாக விமானம் கேட்டுக்கு வந்த பின்னர் இயந்திரம் தொடர்பான சிக்கலை சந்தித்ததாக அமெரிக்காவின் விமான நிலையம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமானம் எப்போது தீப்பிடித்தது என்பது குறித்து உடனடியாக எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. 172 பயணிகளும் 6 பணியாளர்களும் முனையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக விமான அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். காசாவில் போர் நிறுத்தம் கேள்விக்குள்ளாக இருக்கும் சூழ்நிலையில் காசா இஸ்ரேல் இடையில் ஒரு முழுஅளவிலான யுத்தம் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என மத்திய கிழக்கில் அஞ்சப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துவதற்காக ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் மற்றும் ஈரான் ஆகியவை ஒன்றிணைந்து புதிய மோதல் மண்டலங்களை உருவாக்க முயற்சிப்பதாக இஸ்ரேலின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதுடன் அனைத்து படைப்பிரிவுகளையும் ஒருங்கிணைப்பும் பணிகளையும் அவர்கள் ரகசியமாக மேற்கொண்டிருப்பதாகவும் இதுகுறித்து இஸ்ரேலிய இராணுவம் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் இஸ்ரேலின் உடைய உளவு பிரிவின் மூத்த அதிகாரி ஒருவர் பரபரப்பான தகவலை வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் பிரிட்டனில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. 3 தனித்தனி ஆர்ப்பாட்டங்களுக்கு காவல்துறை நிபந்தனைகளை விதித்து அனுமதியளித்த சூழ்நிலையில் மத்திய லண்டனிலும் லண்டனுக்கு வெளியேயும் ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒன்றிணைந்து பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலையை நிறுத்துமாறும் காசாவுக்கு குடிநீர், சுகாதார வசதிகள், மருந்து பொருட்களை தடையின்றி வழங்குவதற்கு ஆவண செய்யுமாறும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துமாறு கோரியும் ஆயிரக்கணக்கானவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் அங்கு கூடியிருந்தவர்கள் பேரணியாக பிரிட்டன் பாராளுமன்றத்தை நோக்கி அணிவகுத்து சென்றதாகவும் பாராளுமன்றத்திற்கு அருகே சென்றபோது அவர்கள் போலீசாரினால் தடுக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.